தமுமுகவுடைய சேவை பணியில முதலமைச்சரா இருந்த கருணாநிதி சேர்றதுக்கு இருபத்தி நாலு லட்சம் ரூபாய் கொடுத்து சேர்ந்திருக்காரு. இது நீங்க தெரியப்படுத்தணும். ஐம்பது ரூபாய் இருபத்தஞ்சு ரூபாய் கொடுத்தா போதும், அண்ணா டிஎம்கே திமுக உறுப்பினர் ஆயிடலாம். கருணாநிதி இருபத்தி நாலு லட்சம் ரூபாய் கொடுத்து என்ன தமுமுகவுடைய மருத்துவ சேவை அணியில கலைஞர் நம்பருங்க, அவர் பேர்ல ரெண்டு வண்டி ஓடுதாரு, அவர் பேரே போட்டு விட்டாச்சு. முதல்வர் கொடுத்த நிதியில வந்து இது மட்டும் ஒண்ணு செங்கல் கட்டுப்பட்டு ரசூலுக்கு கட்டுப்பட்டு இந்த சமுதாயத்தை ஒன்றுபடுத்தி இந்த சமுதாயத்தினுடைய முன்னேற்றத்திற்காக எதிரி நம்ம சூழ்ந்திருக்கக்கூடிய பாசிச சக்திகளிலிருந்து தீங்குகளிலிருந்து இந்த சமுதாயத்தை பாதுகாக்கிறதுக்காக ஒரு அணியின் கீழ் ஒரு கொடியின் கீழ் மறுமை வெற்றியை மையமாக வைத்து ஒன்றுபடுவோம் ஒன்றுபடுவோம் என்று கூறியவனாக என்னுடைய உரைக்கு திரையிடுகிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வெள்ளிக்கிழமைக்கு. அதனால
அஸ்ஸலாமு அலைக்கும். இத்திருமொழி கூட்டத்தை சீரும் சிறப்போடு நடத்தி தலைமை பொறுப்பேற்றிருக்கும் என் அமானுல்லா அவர்களுக்கும், வரவேற்பை நிகழ்த்திய அமர்ந்திருக்கும் எம் ஜாக்கிர் ஹுசேன் அவர்களுக்கும், முன்னிலை வைத்து அமர்ந்திருக்கும் ஐயபாய் அவர்களுக்கும், சிறப்புரை நிகழ்த்திய அமர்ந்திருக்கும் கோவை ஜாக்கிர் அவர்களுக்கும் எங்களுக்கு.
லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.